நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வீடுகளும் செல்வ செழிப்போட இருக்கிறதுக்கு வீட்டை வந்து எப்பவுமே சுத்தமா வச்சிருக்கணும். பழைய பொருட்கள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. கிச்சன்ல, அதாவது நம்ம சிங்க்ல நைட்ல பாத்திரங்களை போட்டு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் நான் ஒவ்வொரு நாளும் சொல்லியிருக்கேன். இதுல நீங்க வந்து பிளஸ் வந்து நீங்க இதுல இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மனநிலைக்கு நம்ம வந்து பாசிட்டிவா எப்படி எப்பவும் இருக்கணும் அப்படின்னா கல்யாணி ராகம் வீட்டுல கேளுங்க. இதுல குறிப்பா தம்தன நம்தன தாளம் வரும் அப்படிங்கிற அந்த பாட்டை கேளுங்க. அதுல அவ்வளோ நல்ல விஷயங்கள், பாசிட்டிவா ஒரு வீட்டுல என்னென்ன நடக்கணும், ஒரு வீடு வந்து எப்படி வந்து ஒரு கலையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த பாடல் வந்து இது ஆஹ் திரை இசை பாடலா இருந்தா கூட நம்ம அதை கேட்கும் போது நமக்கே அந்த ஒரு உற்சாகம், நம்மளோட எனர்ஜி சேஞ்சஸ். ஏன்னா ரெய்க்கியில வந்து நம்மளோட எனர்ஜி எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம வீடு நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல நம்மளை வந்து பாசிட்டிவா வச்சுக்கிறதுக்கும் நம்மளோட ஆறா வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கும் இந்த பாடலை அடிக்கடி கேளுங்க, வீட்டுல போட்டு விடுங்க. ப்ளஸ் வந்து இந்த செல்வ செழிப்பை கொடுக்க கொண்டு வர்றதுக்கு அதாவது ஒன்பது காய்ந்த பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்துல நல்லா கா காஞ்சி போனதெல்லாம் இருக்கு, நிறைய கடைகள்ல கிடைக்கும். ட்ரையா இருக்கணும் அது. அதை வந்து ஒரு சிகப்பு துணியில ஒன்பது காய்ந்த பேரிச்சம்பழத்தை ஒரு சிகப்பு துணியில வச்சு கட்டி அதை வந்து உங்க வீட்டுலயும் உங்களோட பீரோல வைக்கலாம். நீங்க வந்து பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் உங்க ஆபீஸ்ல உங்களோட ட்ரால அந்த அந்த மூட்டையை கட்டி வைக்கலாம். இது வந்து ஒரு பண ஈர்ப்புக்கு உண்டான விஷயம். இது வரைக்கும் நீங்க எங்கேயும் கேள்விப்பட கேள்விப்படாத ஒரு விஷயம். அதனால வந்து இந்த பேரீட்சையை சிகப்பு துணியில ஒன்பது காய்ந்த பேரீட்சையை நீங்க கட்டி வைக்கும் பொழுது அந்த இடத்துல பண ஈர்ப்பு கிடைக்கும். அது போலவே இந்த ராகத்தை தம்தன நம்தன தாளம் வரும் அந்த பாட்டை வந்து அடிக்கடி கேளுங்க, ஹெட்செட் போட்டு கேளுங்க. நிச்சயமா உங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி வரும். இந்த கல்யாணி ராகம் உங்களுக்கு நல்ல பண வரவை கொடுக்கும். நம்பிக்கையோட இதை செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.